அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்மளுடைய துவாக்கள் உடனே கபூலாகவும் நம்முடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகவும் ஓத வேண்டிய ஒரு இஸ்திக்ஃபாரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய இந்த ஒரு தேவைகள் இன்றே பூர்த்தியாகிறாதா, நம்முடைய இந்த ஒரு துவாக்கள் அது இன்றே கபூலாகிறாதா அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே ஒரு ஆசை இருக்கும். நம்ம அதற்கு முதல்ல அல்லாஹ்விடத்தில் நம்ம பாவ மன்னிப்பு தேடிவிட்டு பிறகு நம்மளுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய துவாக்கள் வந்து மிக விரைவாக நம்மளுடைய துவாக்கள் வந்து கபூலாகும். நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ எத்தனையோ சிறிய பெரிய பாவங்கள் நாம் செய்திருப்போம். முதல்ல நம்ம அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு நாம் தேடிவிட்டு பிறகு நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் வந்து விரைவாக கபூலாகும். அந்த 5 சிறிய இஸ்திக்ஃபார் துவாக்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த 5 துவாக்களையும் நீங்கள் ஓதிட்டு பிறகு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா கேளுங்க. உங்களுடைய துவாக்கள் வந்து உடனே அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். முதல் துவா அஸ்தகுஃபிருல்லா வ அத்தூப் இலைஹி. அஸ்தகுஃபிருல்லா வ அத்தூப் இலைஹி. இதனுடைய பொருள், நான் அவனிடம் அடைக்கலம் தேடி அவனிடம் வருந்துகிறேன். அடுத்த துவா அஸ்தகுஃபிருல்லா அஸ்தகுஃபிருல்லா அஸ்தகுஃபிருல்லா. நான் மன்னிப்பு கேட்கிறேன். அடுத்த துவா அல்லாஹும் மக்ஃபிர்லி அல்லாஹும் மக்ஃபிர்லி அல்லாஹும் மக்ஃபிர்லி. இறைவனே என்னை மன்னிப்பாயாக. அடுத்த துவா ரப்பிக் ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பிக் ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். இதனுடைய பொருள், என் இறைவா என்னை மன்னித்து என் மனம் திரும்புதலை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ வருந்துவதை ஏற்றுக்கொள்பவன் மற்றும் மிக்க கருணையாளன். அடுத்த துவா அஸ்தக்ஃபிருல்லா அல்லதி லா இலாஹா இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூப் இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹா இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூப் இலைஹி. இதனுடைய பொருள், நான் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோருகிறேன். அல்லாஹ்வை தவிர உண்மையான இறைவன் இல்லை. எப்போதும் நிலைத்திருக்கும் அல்லாஹ்விடம் பாவம் மீட்சி கோருகிறேன். நம் துவாக்கள் உடனே ஏற்றுக்கொள்ளப்பட, நம்முடைய அனைத்து தேவைகளும் உடனே பூர்த்தியாக இந்த இஸ்திக்ஃபாரை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் வந்து உடனே கபூலாகும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.